ஐயோ சின்ன பொண்ணு, ஏன் அழுவுற, என்னாச்சு? ஒன்றும் இல்லைங்க, ஒரு கனவு கண்ணுங்க. எங்க அம்மா நினப்பாவே இருக்கு. நான் போய் எங்க அம்மா கூட பத்து நாள் தங்கி இருந்துட்டு வரட்டுமா? அப்படியா சின்ன பொண்ணு, அதுக்கு அழுவுறச்ச? நானும் என்னமோ ஏதோன்னு பயந்துட்டேன். நீ எவ்வளவு நாள் வேணா போய் இருந்துட்டு வா. ரொம்ப சந்தோஷங்க. எதுக்கும் எங்க அம்மா கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிடு சின்ன பொண்ணு. ம் அதானே பார்த்தேன், என்னடா இன்னும் உங்க அம்மையை இழுக்கலையேன்னு. சொல்லிடு சின்ன பொண்ணு, தேவையில்லாத சண்டை தானே. நீ போனதுக்கு அப்புறம் புலம்பி தள்ளிடுவா என்கிட்ட. ம் சரி சரி, அவங்களுக்காக இல்ல உங்களுக்காக வேணா சொல்லிட்டு போறேன்.
அம்மா வீட்டுக்கு போறாளாம், அம்மா வீட்டுக்கு. காரணத்தை பத்தியா? அவ போய் பத்து நாள் தங்க போறாளாமே. இங்கே கிடக்கிற வேலையெல்லாம் யார் செய்யறது? என்னத்தையாவது பண்ணி நிறுத்துவோம்.
அண்ணா வேற ஏதோ ஒரு ஆக்டிங்க போட்டுருவோம். அம்மா எப்பா ஐயா எம்மா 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 எம்மா, ஐயோ கடவுளே, வந்துட்டாடி வந்துட்டா. எம்மா இந்த கை காலெல்லாம் பத்து பதினஞ்சு பேர் சேர்ந்து அடிச்சு பட்ட மாதிரி வலிக்குதே. எம்மா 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 எம்மா.
இந்த கேள்வி இவ்வளோ நேரம் என்ன நல்லா தானே வேலை வாங்கிட்டு இருந்தது, திடீர்னு இப்ப என்ன உட்காந்து ஒப்பாரி வச்சுன்னு இருக்கு. ஐயோ, என்னத்துக்கோ பிளான் போட்டுருச்சு போலயே. தே ஏத்தே என்னாச்சு அத்தே, ஏத்தே இப்படி குமரி குமரி அழுதுன்னு இருக்கீங்க?
மருமவளே மருமவளே வந்துட்டியா மருமவளே? நீனு காலையில என்ன வீடு கூட்ட சொன்னல, விளக்கு மாதிரி எடுத்து ரெண்டு வாரம் தான் வாரின மருமவளே. அப்படியே இந்த இடுப்பு பிடிச்சிக்கிச்சு மருமவளே, என்னால அசையவே முடியல, நெஞ்செல்லாம் வலிக்கிறாப்புல இருக்கு. ஐயோ, எங்க அம்மா அப்பா எனக்கு கணக்கு தெரியறாங்க மருமவளே.
ஐயோ கடவுளே, என்னத்த சொல்றீங்க? உங்க அம்மா அப்பாலாம் தெரியுறாங்களா? ஒருவேளை உங்களை கூட்டு போக வந்துட்டாங்களோ?
மருமவளே, ஐயையோ, இவகிட்ட ஆக்டிங்க போட்டு என்னத்தையாவது வேலை வாங்கிடலான்னு பார்த்தா இவ நம்மள ஒரே அடி அனுப்புறதுக்குள்ள பிளான் போடுறா.
ஐயோ அத்தை, உங்களுக்கு என்ன அத்தை ஒரு பக்கம் கோணிக்கிச்சு? என்னங்க என்னங்க, சொந்தக்காரங்க சொக்காரங்களுக்கெல்லாம் சொல்லி அனுப்புங்க. ஐயோ
ஐயோ மருமவளே, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல மருமவளே, விட்டா நீயே எனக்கு குழி தோண்டி பச்சிருவ போயே. மருமவளே, லாஸ்டா கை கால தான் மருமவளே பிடிச்சிருக்கு, அந்த அளவுக்குலாம் ஒண்ணும் போல மருமவளே.
ஆ உன் நடிப்பெல்லாம் உன் வாயாலே வர வைக்கணும் தான் நான் இப்படிலாம் பேசினேன். ஐயோ அத்தை, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க அத்தை. நெஞ்செல்லாம் வலிக்குதுன்னு சொன்னீங்க பார்த்தீங்களா, அதனால தான் அத்தை உங்களை சரி பண்ண வேண்டியது என் கடமை அத்தை. அதை பத்தி நீங்க கவலையை விடுங்க.
என்ன மருமவளே சொல்லுற? ஆஸ்பத்திரிக்கு ஏதாவது கூட்டு போக போறியா?
ஐயே, இந்த சின்ன விஷயத்துக்கெல்லாம் எதுக்கு அத்தை ஆஸ்பத்திரி? இதெல்லாம் டாக்டரால சரி பண்ண முடியாது அத்தை, என்னாலதான் முடியும்.
ஐயோ, நான் வேற இவகிட்ட தெரியாம வாயை விட்டுட்டேனே. இத்தனை நாள் பகையெல்லாம் இன்னைக்கு ஒரே நாள்ல வச்சு செஞ்சிருவாளோ? என்ன மருமவளே சொல்லுற? நீ சொல்றது ஒண்ணு எனக்கு விளங்கலையே.
எத்தே விளக்கு மாதிரி பிடிச்ச இந்த கையாத்தே வலிக்கு?
ஆமா மருமவளே, ஆமா. ஒத்த வாய் சோத்து கூட எடுத்து வாயில வைக்க முடியல மருமவளே. நான் இனிமே என்ன பண்ண போறேன்னு தெரியலையே.
எத்தே இந்த கை தானத்தே?
ஆமா மருமவளே, ஆமா. நான் என்ன உன்கிட்ட பொய்யா சொல்லுதேன்?
எத்தே இந்த இடது காலாத்தே நவுத்த முடியல.
ஆமா மருமவளே, ஆமா. காலை இப்படி எப்படி அசைச்சாலே ஒரு பக்கமா இழுக்குது பாத்துக்கு. எனக்கே பக்கோ பக்கோன்னு இருக்கு மருமவளே. ஒண்ணுமே என்னால பண்ண முடியல மருமவளே. நம்பிட்டாயா, நம்பிட்டா. இனிமே நம்ம ராஜ்யம் தான்.
ஏ எப்பப்பா, இந்த மாமியார் கேள்வி எப்படிலாம் நடிக்குது பாரு. இதுக்கு ஆஸ்கர் அவார்டே பத்தாது போலயே. இதுகிட்ட நம்ம மாட்டின்னு முழிக்கிறோமே. இன்னைக்கு இருக்கு அதுக்கு. எத்தனை நாள் இந்த மாதிரி நடிச்சு என்ன வேலை வாங்கியிருக்கோம்.
என்ன மருமவளே, ஏன் இந்த மாமியார மேலையும் கீழையும் ஒரு ஆட்டமா பாக்குற?
ஒன்றும் இல்லத்த, வைத்தியம் பண்ணணும் பாத்தீங்களா? அந்த சுளுக்கு எங்கெங்கெல்லாம் பரவி கிடக்குன்னு பாத்துக்கிட்டு இருக்கேன். எத்தே ஆசீர்வாதம் பண்ணுங்க தே.
என்ன மருமவளே, எனக்கு எல்லாத்தையும் சரி பண்ணுறேன்னு சொன்ன, இப்ப ஆசீர்வாதத்தை போட சொல்ற. உங்க அம்மா வீட்டுக்கு ஏதாவது போறியா?
எத்தே நீங்க இப்படி கிடக்கையில நான் எப்படி அத்தே எங்க அம்மா வீட்டுக்கு உங்களை போட்டு போவேன்? அதெல்லாம் ஒன்றும் போல, சரி பண்றதுக்கு தான் அத்தை ஆசீர்வாதம். எந்த ஒரு நல்ல விஷயம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும்னு சொல்லுவாங்க அத்தை. அதனாலதான் அத்தை உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கினேன்.
மருமவளே, என் மேல உனக்கு எம்பிட்டு பாசம், இதை புரிஞ்சுக்க முடியாத பாவியா போயிட்டனே மருமவளே, பாவியா போயிட்டனே. இடது கைதான் மருமவளே வர மாட்டுது, வலது கையால ஆசீர்வாதம் பண்ற மருமவளே. இந்த மாமியாரோட ஆசீர்வாதம் உனக்கு எப்பயும் இருக்கும் மருமவளே, எப்பயும் இருக்கும். இந்த மாமியாரை விட்டு போயிட மாட்டேல்ல.
ஏத்தே நீ ஒன்றும் கவலைப்படாதீங்க அத்தே. அது எப்படி நான் போவேன்? குடு குடுன்னு கொடுத்துட்டு தான் அத்தே போவேன்.
ஆ, என்ன சொல்ற மருமவளே?
அத்தே உங்களை ஒரு சுளுக்கு பிடிச்சிருக்குல்ல அத்தே, அந்த சுளுக்குக்கு நல்லா குடு குடுன்னு கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பக்கமே இனிமே வராது அத்தே.
ஐயோ, அவ எங்கேயோ சிவனேன்னு தான் வேலை உண்டு அவ உண்டுன்னு இருந்தா அவளை கூட தெரியாம வாய விட்டுட்டோமோ?
எத்தே என்னத்தே நீங்க ஆனா ஊனா ஃப்ளாஷ்பேக் போயிடுறீங்க. அப்புறம் கழுத்து சுளுக்கி போச்சுன்னா கழுத்துக்கு தனியாக சுளுக்கு எடுக்கணும் பார்த்துக்கோங்க.
இல்ல மருமவளே, இல்ல. நீ எப்படி சுளுக்கு எடுக்க போறேன்னு நினைச்சு பயந்து பயந்து வருது மருமவளே.
எத்தே என்னத்தே நீங்க, நான் உங்களுக்கு பார்த்து பார்த்து தான் எடுப்பேன். நீங்க என்ன அண்ணி ஆளா? நீங்க உங்க மருமவத்தை மருமவ உங்களுக்கு பார்த்து பார்த்து செய்ய மாட்டேனா?
ஐயோ, பயமே அதானே.
எம்மா என்னாச்சுமா, என்னாச்சு சின்ன பொண்ணு? அம்மா ஏன் அழுதாங்க?
ஏங்க நீங்களே வந்துட்டீங்களா? உங்களை தாங்க நான் கூப்பிடணும்னு நினைச்சுக்கிட்டே இருந்தேன், அது கட்டி நீங்களே வந்துட்டீங்க.
எம்மா என்னாச்சுமா அவனுக்கு? ஏமா அப்படி உட்காந்துருக்க?
ஐயோ இவன் வேற வந்துட்டானே, இவங்கிட்ட என்னத்த சொல்ல?
ஏங்க நான் சொல்லுதேங்க, நான் சொல்லுதேன். ஏன் அத்தைக்கு அப்படியே கையும் காலும் இழுத்துட்டு போதாங்க, முதுகு வேற அப்படியே புடிச்சுக்கிச்சான், அசையவே முடியலையாங்க.
ஏம்மா என்னம்மா ஆச்சு? நல்லா தானம்மா இருந்த?
வந்துட்டியாப்பா? உன் மொண்டாட்டி தான்ப்பா என்ன வீட்டெல்லாம் கூட்ட சொன்னா, அதுக்கு தான்ப்பா விளக்கு மாறி எடுத்து இப்படியும் அப்படிமா ரெண்டு வாரம் தான்ப்பா வாரனே. அதுக்கே இந்த அம்மையால முடியலப்பா, அப்படியே பொதால கீழே விழுந்துட்டேன் பாத்துக்க. பக்கத்து வீட்டுக்காரி கூட சத்தம் கேட்டு ஓடி வந்தா, அவ தான் வந்து உட்கார வச்சா. அப்பயும் நீங்க ரெண்டு பேரும் வெளியே வரலப்பா. என் மனசே அப்படியே நொறுங்கி போச்சுப்பா.
ஐயோ அம்மா ஏமா இப்படி எல்லாம் பேசுற? எங்களுக்கு உன்னை விட்டா யாருமா இருக்கா? ஏய் சின்ன பொண்ணு, உன்ன அம்மாவை எதுவும் வேலை வாங்க கூடாதுன்னு எத்தனை வாட்டி உன்கிட்ட சொல்லியிருக்கேன்.
ஊருக்கு அப்புறம் ஊருக்கு இப்ப பதில் சொல்லு.
ஏங்க நான் போய் அத்தைய வேலை வாங்குவேனாங்க. நீங்க காப்பி கேட்டீங்க இல்லைங்க, காப்பி எடுத்துட்டு வந்தேங்க. அப்பதான் நான் வீடு கூட்டிட்டு இருந்தேன். சரி அத்தை முடிஞ்சு போச்சு, இந்த ரெண்டு கூட்டு தான் கூட்டுங்கன்னு சொன்னேங்க.
நீ வாயை மூடு சின்ன பொண்ணு.
ஐயோ இதுக்கு மேல விட்டா நம்ம மருமவன் நம்மள உண்டு இல்லைன்னு பண்ணிடுவா. ஏய் ராஜா, நானாவது என் மருமவளாது, நீ என் மருமவ கிட்ட ஒன்னும் கேட்காதடா, எதா இருந்தாலும் நாங்க பாத்துக்கிறோம்.
அடிப்பாவி, சண்டையே ஒன்னாலதான். சரி வாமா ஹாஸ்பிட்டலுக்கு போவோம், ஆட்டோ போய் பிடிச்சிட்டு வரட்டா?
வேண்டாம் மக்களே வேண்டாம், மருமவ டாக்டர் கிட்டே போகாம ஊசி மாத்திரலாம் சாப்பிடாம என்னத்தையோ சரி பண்றேன்னு சொன்னா அவளே சரி பண்ணட்டும்.
எம்மா சொன்னா கேளு, இதெல்லாம் ஹாஸ்பிட்டலுக்கு தான் போகணும். அவ என்ன டாக்டருக்கா படிச்சிருக்கா? அவளுக்கு ஒரு மண்ணும் தெரியாது. நீ சும்மா இரு, நான் போய் ஆட்டோவை கூட்டாரேன்.
ஏன் முல்ல என் உசுர வாங்குற? மருமவ தான் ட்ரீட்மெண்ட் தரேன்னு சொல்றால, எல்லாம் சரி ஆயிடும் சொல்லியிருக்கா. எல்லாத்தையும் சரி பண்ணிடுவேன்னு சொல்லி என்கிட்ட ஆசீர்வாதம் கூட வாங்கிட்டாம்ல. நீ ஏன் நடுவுல வந்து இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க? சும்மா ஒரு ஓரமா போய் நில்லு போ, அவ எல்லாத்தையும் சரி பண்ணிடுவா. என்ன போட்டு படாத பாடு படுத்தாதல, ஊசியும் மாத்திரையும் போட்டா கேட்கற உடம்பா இது, கை வைத்தியம் தான் கேட்கும், நீ சும்மா கடை.
சரிம்மா, அப்போ உன் இஷ்டம்.
எத்தை கண்ணை மூடி மாமாவை நினைச்சுக்கங்க அத்தை, வழியில பறந்துரும்.
அட நீ வேற மருமவள, அந்த மனுஷனை நினைச்சாதான் எனக்கு கை கால்லாம் கொடையும்.
எத்தை என்னத்த சொல்றீங்க? அந்த அளவுக்கு உங்களை போட்டு அடிப்பாரோ?
அட நீ வேற மருமவளே, அந்த மனுஷனை நான் அடிச்சு அடிச்சுதான் எனக்கு கை கால்லாம் கொடையும். அந்த மனுஷன் கல்லு கணக்காதான் இருப்பான்.
கடவுளே எங்க அத்தையை என் கையில இருந்து காப்பாத்திடுப்பா.
ஆ, என்ன இது மருமவளே, என் கையில இருந்து காப்பாத்துறேன்னு சொல்லுதே.
ஐயோ கூறு கெட்ட அத்தை, நான் அப்படி சொல்லுவேனா? என் கையால அத்தைக்கு எல்லாத்தையும் சரி பண்ணணும், எங்க அத்தையை எப்படியாவது காப்பாத்து கடவுளே அப்படின்னு சொன்னான் அத்தை.
அப்படியா மருமவளே? சரி மருமவளே, சீக்கிரம் ஆரம்பி.
ஆரம்பிக்கலாம் அத்தை, ஆரம்பிக்கலாம். தோ ஆரம்பிச்சிடுறேன்.
எப்ப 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 நம்ம காலெல்லாம் இல்ல பிடிச்சு விடுறா, சும்மா இருக்க நேரத்துல கை கொடி கால் கொடி இதை சத்த பிடிச்சு விடுனா ஆ நான் மாட்டேன்னு சொல்லிடுவா. இனிமே நம்ம மருமவ கிட்ட சொல்லி வார வார இந்த மாதிரி கை காலை பிடிச்சு விட சொல்லணும்.
அத்தே இந்த இடமா அத்தே? நல்லா பார்த்து சொல்லுங்க.
ஐயோ எந்த இடம் வேற கேட்கறாளே, குத்து மதிப்பா அடிச்சு விடுவோம். ஆ ஆமா மருமவளே, அந்த இடம் தான் அந்த இடம் தான். உன் கை பட்டவனே தான் மருமவளே வலியெல்லாம் பஞ்சா பறக்கறாப்புல இருக்கு.
ஆமா அத்தே, ஆமா, இப்ப பறக்கும் பாருங்க பஞ்சு பஞ்சா.
என்ன மருமவளே சொல்லுத?
வெளிய சொன்னத்தே, வெளிய வெளியில இப்ப எப்படி பஞ்சு பஞ்சா பறக்குதுன்னு மட்டும் பாருங்களேன். எத்தே சும்மா இருங்கத்தே, அப்பதான் அந்த சுளுக்கு விட்டு ஓடும், அப்பதான் மறுபடியும் வரவே வராது. தே இருங்கத்தே, அந்த வளைஞ்சு போன கை அப்படியே இருக்கு பாருங்க தே. ரெண்டு மூணு இடத்த நவுத்த வேண்டியது இருக்கு, அங்கெல்லாம் நவுத்தனாதான் கை காலெல்லாம் நல்லா வேலை செய்யும்.
போச்சு மருமவளே. ஐயோ மருமவளே, இப்ப நீ பண்றதுதான் எனக்கு கை காலெல்லாம் குடையுது மருமவளே, உடைஞ்சிரும் போலயே.
எத்தே சும்மா அடக்கம் காட்டாம இருங்க தே, அப்புறம் அந்த சுளுக்குக்கு கேட்டு ஏஞ்சி ஓடிட போகுது. நான் தான் ஓட வைப்பேன். அந்த எவ்வளோ தைரியம் தான் எங்க அத்தையை பிடிச்சிருக்கும். இன்னைக்கு விரட்டுற விரட்டல அது திரும்பி வரவே கூடாது தே.
ஐயோ மருமவளே, ஐயோ மருமவ ஏதோ பிளான் போட்டுட்டா, இன்னைக்கு முடிக்காம நம்மள விட மாட்டா போலயே. மருமவளே தயவு செஞ்சு என்ன ஓட்டுரு மருமவளே, என்னால முடியல.
எத்தே நீங்க சும்மா இருங்க தே, உங்களுக்கு ஒன்றும் தெரியாது. அப்படியே தலை மேல தூக்கி கேரக்கு கேரக்குன்னு ஒரு பத்து சுத்து சுத்தி இறக்கணும்னு வச்சுக்கோங்களேன், எல்லா வழியும் பஞ்சா பறந்துரும் தே. உங்களுக்கே பத்து வயசு சின்ன பொண்ணு மாதிரி தெரியும்.
மருமவளே என்ன விட்டு மருமவளே, எனக்கு ஒண்ணும் இல்ல மருமவளே.
எத்தே நில்லுங்க தே, ஓடாதீங்க. எத்தே நான் வழி கண்டுபிடிச்சிட்டா தே, முள்ள முள்ளால எடுக்கணும்ன்ற மாதிரி உங்களுக்கு எதால சுளுக்கு வந்துச்சோ அதாலே எடுத்துருவோம் தே, நில்லுங்க.
அடி பாவி மருமவளே. மக்களே, என்ன நீங்க தான் என் மருமவ கிட்ட இருந்து காப்பாத்தணும். ஜஸ்டிஸ் ஃபார் மாமியார்.